ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழைத்தண்டு கூட்டு எப்படி சுவையாக செய்வதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டை மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதை நாரெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்ட தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இல்லாட்டி அது கருத்து போயிடும். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு 3 பச்சை மிளகாவும் அதில் போட்டு அதை நல்லா வதக்கிக்கணும். அது கூட 2 தக்காளியும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் பூண்டு பல்லையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு பொடியும் சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கினதும் ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நறுக்கி வச்ச வாழைத்தண்டையும் அதில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கணும். அதை கொதிக்க வச்சு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் பெருங்காயம் பொடியும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ அதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அந்த வாழைத்தண்டு கூட்டில் இந்த தாளிப்பை சேர்த்தா சுவையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.